அது நம்முடைய களஞ்சியம் மாப்பிள, இவரை விட்டு கொடுக்க முடியுமா?
நான் தேடிட்டு இருந்த பிள்ளைகளே நீங்க தான்ப்பா. திருக்குறளை முழுசா படிச்சிருப்பாங்க போல. வள்ளுவத்தோட வாரிசே நீங்க தான் தம்பி.
பாத்தீங்களா மாப்பிள, அவரே ஒத்துக்கிட்டாரு. வள்ளுவர் எங்காளுக்க மாப்பிள.
எப்படி உங்காள்னு சொல்றிய?
அவர் எவ்வளவு குறளை சொல்லியிருக்காரு. அன்பிலார் எல்லாம் தமுக்குரியர், அன்புடையார் என்பும் உரிய பிறக்கின்றார் உடையாருன்னு சொல்லியிருக்காரு. எங்காளுக்கு தானே.
அதெல்லாம் நம்ப முடியாது, நீ வேற ஏதாவது பொய் சொல்ற.
மானம் உடையாருன்னு பேசியிருக்காரு. பல குரலை உடையார், 500 குரல்ல உடையார் உடையார்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நீ முழுசா படிச்சு பாரு.
அப்படின்னா எங்களுக்கும் தான் இருக்குது. 778வது குறள் என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
உரிநுயிர் அஞ்சா மறவர் இறைவன் செரினும் சீர்குன்றல் இல்லர்னு சொல்லியிருக்காரு.
இப்பதான் நீ படிச்சதுக்கு நல்லா தெரியுது. எங்க ஒரு குரல்ல மறவர் சொல்லியிருக்காரு. மறவர்னா வீரம் அர்த்தம், மறவர்னா சாதி கிடையாது. சும்மா கதை விடாத. நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்தோம். இப்ப கண்டவன்லாம் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். இனிமேல் வந்து நாங்களும் சொல்ல போறோம், வள்ளுவன் எங்க ஆளுக்க தான்.
எப்படி உங்காள்கள்னு சொல்லுவிய?
அவரே சொல்லியிருக்காருல்ல 1115வது குரல்ல, அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் நுகப்பிற்கு நல்ல படாபறை.
அதுக்கு அர்த்தம் என்ன மாப்ள?
அதாவது அனிச்சப்பூ இருக்கு பத்தியா, அதை காம்ப களையாம ஒரு பெண் சூடிட்டான்னா அதோடைய அந்த எடை தாங்க முடியாம அவருடைய இடுப்பு வந்து நோகுமா. அந்த நேரத்துல ஒரு பறை அடிச்சா இடுப்பு ஒடிஞ்சிருமா. அப்படின்னா பறையை பத்தி பேசிருக்காரு. அப்ப ஒரு பறையர் தானே.
அது எப்படி பறைய பத்தி பேசினா எப்படி பறையர்னு சொல்லுவிய?
அப்புறம் பறையை பத்தி பேசினா பறையினா பறையர் தான். அதெல்லாம் உனக்கு மாப்பிள அதெல்லாம் சொல்ல முடியாது. எங்க ஆளுக்கு தான் அவரு. அதெல்லாம் மாட்டுக்கிறதே கிடையாது.
அப்படி அப்படி பார்த்தா எங்களுக்கும் தான் குறள் எழுதியிருக்காரு, நாங்களும் தான் உரிமை கொண்டாடுவோம்.
சும்மா விட்டு கொடுக்க முடியாது. சும்மா ஏதாவது பேசணும்னு பேசியிருக்காரு. உங்களுக்கு என்ன குரல் இருக்கு?
போய் 37வது குறள் எடுத்து படிச்சு பாரு மாப்ள.
37வது குரலா?
குழந்தாய் ஒரு நிமிடம்.
தலைவா இரு தலைவா, இங்க இரு. 37வது குரல் என்ன சொல்லிருக்க சொல்லு.
6 மணிக்கு கான்செப்ட் சொல்லி 7 மணிக்கு எல்லாத்தையும் சொல்லணும்னா எப்படி சொல்லுவ? மனப்பாடம் பண்ணிட்டு வர்றாங்க என்ன பைத்தியமா?
இங்க இரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்க. 37வது குரல் என்ன உனக்கு தெரியல, அப்புறம் என்ன உங்க ஆளுக்குன்ற?
அதுல வந்து இடைன்னு சொல்லியிருக்காரு. இடைன்னா என்ன? கோனார் தான் சொல்றாரு. நான் கோனார் தமிழ் உரை தான் படிச்சேன், இந்த திருக்குறளே படிச்சேன்.
இடைனா அந்த இடை இல்லப்பா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது. இடைன்னா நடுவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கும்ல.
ஏ அம்மை ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல மாப்பிள, அது நமக்குள்ள சண்டை வேண்டாம் மாப்பிள. என்ன அவங்க அப்பா தான் மாப்பிள கோனாரு, அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா செட்டியார் மாப்பிள, அவங்க தாத்தா வந்து முதலியார் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க சித்தி இருக்காங்க, ஒரு வள்ளுவரோட சித்தி வந்து வன்னியர். இப்போ நான் முழுக்க விக்கிபீடியால பாரு, யூடியூப்ல தேடி பார்த்தேன் மாப்பிள, அவங்க பெரியம்மா தான் கவுண்டர்னு சொல்றாங்க. அப்புறம் கல்லர்ல வர அவங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துருக்காங்க. இவங்க மனைவி இருக்காங்க பாருங்க, அவங்க மனைவி வந்து பிள்ளைமார் மாப்பிள. அது முழுக்க எல்லாமே தெரிஞ்சிச்சு. அதனால இவங்க ஒரு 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 இவருடைய ஒண்ணு விட்ட சித்தி மகளை வந்து கோனாருக்கு போய் சம்பந்த வழி இருந்திருக்கு.
ஓ,
ஆமா, அது இந்த பக்கத்துல நம்ம திருநெல்வேலி பக்கத்துல ஒரு ஊர்ல தான் அவங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துருக்காங்க. அறம்பொருள் இன்பம்னு முப்பாலையும் கொடுத்து உலகத்திற்கே நீதியையும் தர்மத்தையும் கொடுத்த வள்ளுவரை சாதியாலையும் மதத்தாலையும் கட்சிகளாலையும் அடக்கிறத பார்க்கும்போது ஆட்கொன்னா துயரம் வருது மாப்பிள்ள.
பாடி பேர பிள்ளைங்களா எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாளா? உங்களை தாண்டா தம்பிகளா தேடிக்கிட்டு இருந்தேன்.
1330 குறளையும் நான் முழுசா படிச்சு பார்த்தேன் மாப்பிள்ள. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகில் ஆரம்பிச்சு ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறும் வரை படிச்சு பார்த்ததுல ஒன்னே ஒண்ணுதான் தெரிஞ்சது மாப்பிள்ள.
என்னது மாப்ள?
வள்ளுவர் கண்டிப்பா தளபதி ரசிகர் கிடையாது.
எதை வச்சு தளபதி ரசிகர் கிடையாதுங்கிற?
அவர் தலை ரசிகர் தான்டா.
எதை வச்சு சொல்ற தலை ரசிகர்னு?
ஏ அகலம் அகழ்வாரை தாங்க நிலம்போரை தம்மை இகழ்வார் பொறுத்த தலை அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
தலை எழுதுனா தளபதி தான் எழுதியிருக்கிறாரு.
அன்பு மரணம் உடைத்தாய் இல்வார்க்கே பண்பு வேணும் அது அப்படின்னு இருக்காருல்ல.
அதுன்னு சொன்னா தலை ரசிகரா?
அத தலைன்னு சொல்லியிருக்காரு, தலைவர் சொன்ன அதுன்னு சொல்லியிருக்காரு, தலை சொன்ன சொல்லியிருக்காரு. கண்டிப்பா தலை ரசிகர் தான்.
மாப்பிள நீ போய் எங்கேயும் தளபதியை சொல்லியிருக்கிறாரு. 1440வது குறள் எடுத்து படிச்சு பாரு.
இது 1440 குரல்லே 1330 தான்.
உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நான் சின்ன வயசுல பாத்திருக்கேன். போய் உனக்கு சந்தேகமா இருந்தா தஞ்சாவூர் சரஸ்வதி மகால்ல போய் பாரு.
இங்க தளபதிக்கு மட்டும் குரல் இருந்தா செஞ்சிருவேன்.
ஏய் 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 ஏய்.
இல்லைன்னா உன்னே செஞ்சிருவேன்.